எங்கள் அம்மாவை பெற்ற ஆயா வந்து இல்லை ஆனால், ஓகேங்களா?
எங்க அம்மா அப்பா தாயா இல்லை.
ஆமாம், ஆனால் எங்கள் அம்மாவை பெற்ற ஆயா இருக்கு. எங்கள் அம்மாவை பெற்ற அம்மா வந்து எங்கள் ஆயா பவுன் ஆயா, அவங்க வந்து இல்லை. அவங்க இல்லைன்ற குறைய வந்து எங்கள் வந்து பாப்பா தான் தீர்த்து வச்சிருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக பேசுவோம். இப்போ பாருங்க, எங்கள் ஆயா வந்திருக்காங்க. எங்கள் ஆயா எங்கள் பக்கத்தில் படுத்துட்டு இருக்காங்க. எங்கள் பவுன் ஆயா, ஆயா ஆயா நல்லா இருக்கிறியா ஆயா?
என்னப்பா? நல்லா இருக்கிற பேரண்டி.
சரி ஆயா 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 ஈராயா, என்ன ஆயா ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து. இப்போ திருவிழாவுக்கு வந்துக்கிற, எங்களுக்கு எதாவது வாங்கிட்டு வந்திருக்கியா ஐயா தின்றதுக்கு?
இல்லை சாமி, நாளைக்கு வாங்கி தரேன்னா.
என்னாயா நீ எப்போ பார்த்தாலும் இப்படியே டிமிக்கி குத்துருக்கிற? என்ன பேர பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுத்து கூட அப்படி பார்க்குறியாயா நீ? ஏயா ஆ அப்படி என்னயா சேர்த்து வைக்க போற? ஓஏபி பணம்லாம் வாங்கி தானே வச்சுக்கிற கட்டு கட்டா.
ஏன்பா நீ என்ன காசா கொடுக்குற? ஆடிக்கு ஒரு தடவை வர்ற அம்மாசி.
ஏயா மைண்ட் வச்சு நெஞ்சு சத்தமாக பேசுகிற, என் மானத்தை வாங்குறியாயா? சரி அதெல்லாம் இருக்கட்டாயா. சரி உங்க வீட்டுக்காரெல்லாம் பாத்தியா, பேசுறியா, நல்லா இருக்கிறாரா?
அவன் தான் செத்து போட்டானே.
யாருக்குமே புரிச்சு, யார் வீட்லேயும் புருஷனுக்கு மரியாதை இல்லைப்பா. சரி ஓகே, அது பரவாயில்ல விடு. அப்புறம் என்னயா எப்படிங்கிற? அப்புறம்
பார்க்கற என்ன எப்படி இது?
நல்லா தான் உனக்கு என்ன நல்லா தான் இருக்கிற. சரி அப்புறம் என்ன?
உங்க மாவெல்லாம் நல்லா இருக்கு, உங்க மாவெல்லாம் நல்லா இருக்குது.
ஆ மாவெல்லாம் நல்லா இருக்காங்களா? பேசுனியா?
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
ஆ நல்லா கவனிக்கிறாங்களா அவங்கள?
என்ன கவனிக்கிறாங்க?
ஆ போட்டி போட்டு டீல்ல விடுறாங்களா?
ஆ ம்
ஆ ஏன் 3 பொண்ணு ஒரு பையனை பெத்த, உனக்கு என்ன குறை?
ம்
ராணி மாதிரி வாழ்ற.
ராணி மாதிரி வாழ்றோம்.
கீச்ச கோடி மாதிரி. ஐயோ ராணி மாதிரி வாழ்வுன்னு நினைச்ச கீஞ்ச கோடி மாதிரி வாழ்றியா? சரி ஆயா, உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்ல, இந்த மாதிரி இருக்கணும், இது பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசை இருக்குல்ல ஐயா, உனக்கு என்ன ஆசையா?
என்ன ஆசைக்குது?
ஆ
இந்த முட்டி வலி நல்லா சரியா போயிடுச்சுன்னா நல்லா இருக்கும்.
ஆ
என் பேர பசங்க நல்லா இருந்தா இதுதான்.
இது அவன் சொல்லி கொடுத்து சொல்றது.
இல்ல இல்ல, எதுவுமே
ஆ ஆ சரி ஆயா, எதனா ஒரு பாட்டு பாடாயா?
சரிப்பா. நான் பாடு பாடுது.
எதனா பாடாயா எங்களுக்கு அவசர கதை சொல்லாயா, எதனா ஒரு கதை சொல்லாயா?
ஒரு கதை இல்லையே சாமி.
என் கதையே தான் பெரிய கதையாகுது, நான் எங்க போயின்னு ஒரு கதை சொல்றது. என்ன சாப்பிட்டாயா?
நான் சாப்பிட்ட சாப்பாடே கொடுக்க மாட்டேங்கிறாளுங்க.
பார்த்தது ரொம்ப சந்தோஷம். பேர பிள்ளைங்க எதனா ஒரு அட்வைஸ் மட்டும் சொல்லாயா?
எல்லாம் ஒழுக்கமா இருங்க. ஆ ம்
ஆ ஒழுக்கமா இருந்தா போதுமா? சரி ஐயா, ரொம்ப நன்றி ஐயா.
சரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
இது வந்து ராஜி, வசந்த், நான் முறுக்கு மீசை கவிஞன் RPS Murugan, நம்ம ஏமா ஜெய், இவங்க என் அத்தை, மகேஸ்வரி, அங்கே வந்து எங்கள் அத்தை பொண்ணு ஜோதி, எங்கள் அம்மா, மேலே எங்கள் பெரியம்மா.
ஏமாலா காமி.
Bye tata, bye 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 bye. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.